புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் இயக்குனர் வேலு பிரபாகரன் அவரின் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்.
ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா, கரெக்டாக இருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெரியாரின் பெருந்தொண்டருக்கு,
பெரியாரின் பெருந்தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் தோழர் வேலு பிரபாகரனுக்கு,
எங்கள் தோழர் வேலு பிரபாகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஜாதி ஒழிப்பு போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பெண் உரிமை போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஜாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
எகிர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழருக்கு வீர வணக்கம்,
எங்கள் தோழருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
குறுக்கால வராதீங்க.
வேலு பிரபாகர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ஒரு குரு. ரெண்டு அப்புறம் கொடுக்கறதுலையும் ஒரு கர்ணன் மாதிரி தான் அவர். கர்ணன்னா அதுக்காக பல 100 கோடி வச்சுட்டு எடுத்து எடுத்து கொடுக்கறது இல்லை. இருக்கிறதே 10,000 ரூபா தான் கையில் இருந்ததுன்னா 10,010 ரூபா கடன் வாங்கி ஒருத்தர் கொடுத்துருவார். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம் தன்னம்பிக்கையோடு நடக்கிற ஒரு அவரோட நான் ஆரம்ப காலத்துலேருந்து பழகிருக்கேன். சினிமாவில் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் ட்ரை பண்ணுற காலம் அது. நான் பாரதி ராஜா சார், பாக்யராஜ் சார்ட்டெல்லாம் ட்ரை பண்ணேன். நான் பாக்யராஜ் சார் படத்தில் நான் டிசைனராக ஒர்க் பண்ணேன். அதனால் எனக்கு பாண்டியராஜன் இந்த மாதிரி ஜிஎம் குமார் சார்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக எனக்கு பழக்கம். ஏன்னா அறுவடை நாள், அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய படங்களில், கன்னிராசி படங்களில் எனக்கு வந்து darling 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 Bhagyaraj sir படங்கள்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு டைட்டில் கதிரேசன் தனியாக வரும். ஜிஎம் குமார் சார், பாண்டியராஜன் பேர்லாம் ஒரு 4-5 பேர் சேர்த்து வரும், எனக்கு தனியாக டைட்டில் போட்டு விடுவார் பாக்யராஜ் சார்லாம். அதனால் எனக்கு அப்போத்துலேருந்து எனக்கு ரொம்ப பழக்கம். பட்டு பாக்யராஜ் சார்லேருந்து வந்து கன்னிராசின்ற படத்தை லிவிங்ஸ்டன், அப்புறம் வந்து ஜிஎம் குமார் சார், பாண்டியராஜன் 3 பேரும் வெளியே வந்து பரபரப்பாக பேசப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் முக்கியமான 3 அசிஸ்டன்ஸ் வந்து தனியாக படம் பண்ணாங்க. எனக்கு பாண்டியராஜன்லாம் ரொம்ப பழக்கம் எனக்கு அந்த டைமில். ஏன்னா அவருக்கு நான் அடுத்த படத்துக்கு கன்னிராசி பண்ணும்பொழுதே இன்னொரு ப்ரொடியூசரை நான் தான் அறிமுகப்படுத்தி வச்சேன் இப்போ. ஆனால் அறிமுகப்படுத்தி வச்சேன், நண்பராக இருந்தேன். இருந்தாலுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக என்னை வந்து உள்ளுக்கு சேர்த்துக்கல. என்ன நான் போய் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், பார்க்க போவேன். ஏன்னா என்ன டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது, என்ன உள்ளுக்கு என்ன கூடவே இல்லை. அப்போது வேலு பிரபாகர் வந்தார்.
அப்போ எனக்கு நிறைய ரொம்ப பழக்கம் கிடையாது. இப்போ என்னோட ஓவியம், நான் ஒரு ஓவியம்னு தெரியும். நான் நிறைய படங்கள் மூன்றாம் முறை அந்த நாட்கள் நிறைய படங்களுக்கு டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். காலேஜ் படிக்கும்போது சினிமாவில் வேலை செஞ்சு தான் நான் கல்லூரியில் படித்தேன் நான். அப்போ வந்து இவர் என்னோட டிராயிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன இவன் உள்ளுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் திடீர்னு என்ன உள்ளுக்கு கூப்பிட்டாங்க டிஸ்கஷன் ரூமில். என்ன டிஸ்கஷன் ரூமில் கூப்பிட்டு, என்ன ஒரு எவ்வளோ பெரிய ஓவியம் நீங்கள் அவர் வெளியே நிற்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி உட்காருப்பா. அப்போ தான் எனக்கு ஜிஎம்குமார் ரைட்டரு, பாண்டியராஜன் வந்து டைரக்டரு, இவங்க எல்லாம் நிறைய வருஷம் ஃப்ரெண்ட்ஸு இருந்தாலுமே உள்ளுக்கு நுழையிற அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கினது வந்து வேலுபிரபாகர் சார் தான். ஏன்னா ஒரு ஓவியன் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமானவன் அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்லி என்னை உள்ள உட்கார வச்சார். அப்படி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. ஏன்னா முதல் முதல்ல அந்த டிஸ்கஷனில் உட்கார்றது என்னன்னா, கன்னிராசி ஆஃபீஸில் வந்து ராமகிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில் நான் உட்கார்ந்த அந்த நினைவு ஞாபகம் இருக்குது. அன்றையிலேருந்து எனக்கு அவர் என்னை கூட்டு போயிடுவார். நான் ஈவினிங் டிஸ்கஷன் முடிச்சோன்னு எங்கேம்மா போகிறேன்னுவார். எங்கே போகிறது? அப்போ தான் ரூமே இருக்காது. எங்கே போய் தங்குவோம்னு நைட் யோசிச்சுட்டு இருப்போம். பல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்குவோம், அரும்பாக்கில் தங்குவோம், எங்கெங்கே தங்குவோன்னே நமக்கு தெரியாது. அதனால் தென்னத்தை பிரபாகரோட அவர் ரூம் போயிடுவோம். அவர் ரூம் போயாச்சுன்னா அப்புறம் அந்த இரவு வந்து ஒரு தனி உலகம். அந்த கனவு உலகத்தை அப்பதான் அப்படி ஓப்பன் ஆகும் நைட் அப்படியே பயங்கரமா. அவருக்கு வந்து ஐஎல்எம் புக்ஸ் எல்லாம் நிறைய பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். கஷ்டப்படுவார், அவ்வளோ காசையும் புக் வாங்கிடுவார். அவர் அற்புதமான கலெக்ஷன்ஸ் வீட்டில் வச்சிருப்பார், ரொம்ப அதை பார்த்து தான் நான் வந்து அப்போவே நான் வந்து 25,000 ரூபா ஒரு கிரவுண்டு நிலம் இருக்கிற காலத்தில் நான் 1 லட்ச ரூபா கொடுத்து புக்கு வாங்குவேன். எல்லாம் பிரபாகர் சார்ட்ட கற்றுக்கிட்டது தான் நான். ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி எப்படி புக்கு வாங்கணும், என்னென்ன புக்கு படிக்கணும். ஐஎல்எம் பற்றிய இண்டஸ்ட்ரியல் லைட் அண்ட் மேஜிக்ன்ற ஒரு புக்கை நான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் வீட்டில் தான் நான் பார்க்குறேன். அவர் முதல் முதல்ல இந்த ஃப்ரேம் பற்றி எனக்கு முதல்ல சொன்ன விஷயங்கள் இன்னும் நினைவு இருக்கு, யாருமே சொல்லியிருக்க முடியாது. என்று சொன்னார். ஒரு ஃப்ரேம்னா என்னம்மா அப்படின்னாரு. இல்லைம்மா ஃப்ரேம்னா என்ன, எல்லாரும் வைக்கிறது என்ன ஃப்ரேம்? இல்லை இல்லை, ஃப்ரேம்னா என்னன்னா ஒரு கோடு போட்டு காமிச்சார், ஒரு லைன் போட்டு இது ஃப்ரேம். இது எப்படி நீ அடையாளப்படுத்துது, எவ்வளோ பெரிய ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை தெரியல சார், சொல்லுங்கள் சார். இல்லை இது எவ்வளோ ஃப்ரேம், எப்படி இதை நீ அடையாளம் காட்டுவேன் அப்படின்னா, அதுக்குள்ள ஒரு மனிதனை இல்லைன்னா ஒரு முகத்தை கண்ணு மட்டும் காமிச்சிங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரியா, அதில் ஒரு மகனை நிற்க வச்சேன்னா ஏரியாவை அதை வந்து ஒரு ஃப்ரேம்ங்கிறது எப்படி ஒரு அதுக்குள்ள ஒரு கூட்டம் நிற்கிது அப்படின்னா ஒரு 4 கட்டத்துக்குள்ள எப்படி நீ அதை ஃப்ரேம் பண்றதை பற்றி அந்த ஃப்ரேம் ஒரு வெள்ளை ஃப்ரேம், வெள்ளையிலேருந்து நீங்கள் எப்படி இப்படி பேன் பண்ணீங்கன்னா ஒரு முகத்தை காமிச்சிங்கன்னா ஒரு சின்ன ஏரியா, அங்கேருந்து காட்ட ஒரு பெரிய கூட்டத்தை காட்டினீங்கன்னா ஒரு பெரிய கிராண்ட ஓப்பனிங். அது மாதிரி ஒரு ஃப்ரேம்ஸை பற்றி எப்படி எப்படி ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் அவரோட நிறைய நாட்கள் தங்கி தங்கி எனக்கு சினிமாவை எனக்கு வந்து வளர்த்து. அதனால தான் நான் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து பெரியாரை பற்றி பேசும்போது கடவுள், நான் ஆரம்பத்தில் அவரோட சேர்ந்து கடவுள் பற்றி நிறைய பேர்ட்ட பேசியிருக்கேன். ஏன்னா அப்போ அந்த பயத்தை போக்குனார். அந்த கடவுள் இல்லைன்ற எண்ணம் வந்தப்புறம் ஒரு பயம் போயிடுச்சு, துணிவா அந்த அந்த மாதிரி பல விஷயங்கள் பிரபாகரோட நான் வாழ்ந்திருக்கேன். நெருக்கமாக அவரோட குடும்பத்தோட ரொம்ப நெருக்கம் எனக்கு. அவங்க அப்பா அம்மா எல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம். ஏன்னா because பல நாட்கள் சாப்பிடாத நாட்கள்ல நான் அவங்க அம்மா எனக்கு நிறைய பரிமாறிட்டாங்க. எனக்கு நிறைய முறை வீட்டோட புள்ள மாதிரி இருப்பாங்க. என்ன மட்டும் இல்லை, இது மாதிரி என்ன மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு தன்னை வந்து ஏதாவது திறமை இருக்கிற இளைஞர்களை அப்படியே கூட வச்சுப்பார். அவர் விட்ட மாட்டார், அப்படியே கட்டி பிடிச்சிப்பாரு, கூட்டு போவார், கையில் இருந்தால் காசு கொடுப்பாரு, சாப்பாடையும் கொடுப்பாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் கூட பழகின நாட்களை நம்ம வந்து மறக்கவே மாட்டேன். சினிமாவில் அந்த மாதிரி ஒரு பர்சன் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் எனக்கெல்லாம் அந்த மாதிரி பெரிய புதுமுகங்களை வச்சு பயங்கரமாக படம் எடுக்கணும். எனக்கு இப்போ என்னோட படங்கள் புதுமுகங்கள் தமிழ் படமாக தமிழ், தெலுங்கு, தெலுங்கு தமிழ் இப்போவே பேன் இண்டியா இப்போ சொல்கிறதெல்லாம் நான் இப்போ 25 இயர்ஸ் பேக் என்னோட இதயம், காதல் தேசம் காதலம் எல்லா படங்களும் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு எல்லா லாங்குவேஜிலும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, எல்லாம் புதுமுகங்கள் தான். I spend all the money on movie making. அந்த ஒரு பரத்தை எனக்குள் உருவாக்குனவர் கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய பங்கு பிரபாகருக்கு இருக்கு. நான் மறக்க முடியாத அவர் இவ்வளோ சீக்கிரம் இறக்கிற ஆன்மா இல்லை. எனக்கு வேதாத்திரி மகரிஷி எனக்கு ஒரு குரு. அவர் சொன்னபடி எனக்கு வந்து அவர் இறக்கலை, அவருடைய ஆன்மா இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார், நம்மளை பல்வேறு நிலையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று முடித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்திருக்கார். நன்றி, வணக்கம். மிக்க பிரபாகர் ஃபோன் பண்ணேன். ஏன்னா because எனக்கு அதெல்லாம் ஆரம்பத்தில் எனக்கு ஊட்டினவர் அவர் தான். நான் ஹாலிவுட் போய் ILM fort கொப்போலோ அவர் பற்றி, ஸ்டான்ஃபோர்ட் ஃபோர்ட் கொப்போலோ கேமராமேன் பற்றி, அப்புறம் வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க், ஜார்ஜ் லூக்கஸை பற்றிலாம் ரொம்ப ஆரம்பத்தில் இந்த உலக சினிமா பற்றி நிறைய பேசுறதுக்கெல்லாம் அங்கே ஆட்களே கிடையாது. அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அப்புறம் நான் சினிமாவில் ஹாலிவுட்டில் போய் நான் முதல்ல பிரான்சிஸ் கொப்போலா ஆஃபீஸ்க்கே போனேன். அவர் ஆஃபீஸில் அவரோட ஆஸ்கர்லாம் பார்த்தேன். ஏன்னா because அந்த ஆஸ்கர் கனவுல அங்கே போய் அதெல்லாம் பார்த்துட்டு நான் பிரபாகருக்கு அங்கேருந்து ஃபோன் அடித்தேன். சார் நீங்கள் நான் ஃபோர்ட் கொப்போலா சார் மீட் பண்ணேன், இது மாதிரி அங்கே பண்ணேன்னு சொல்லி அந்த அந்த பிரமிப்போட, ஏன்னா அந்த கனவுகளை உருவாக்கும் போது அதை அடையிறப்ப அதை யாரும் எனக்கு தூண்டாங்க, அந்த தீபத்தை ஏற்றுறவங்களோட கலந்துக்கிறப்ப அந்த ஒரு மிக அற்புதமான ஒரு நினைவுகள் எனக்கு ஞாபகம் வந்தது, சொல்ல மறந்துட்டேன். அதே மாதிரி விலாங்கு மீன் ஒரு படம் நான் மறக்க முடியாத ஜெயதேவி டைரக்டர், என்னோட டைரக்டர், அவர்கிட்ட கூட்டு போய் இந்த பையன் நல்லா வேலை செய்வான், நல்ல ஓவியன், நீங்கள் சேர்த்துக்கணும்னு சொல்லி அவர் கூட அவர் கேமராமேன் ஒர்க் பண்ணார். பெஸ்ட் கேமராமேன். அவரை மாதிரி சிம்பிளாக லைட் பண்ணுறதுக்கு அவருக்கு எதுவுமே தேவையில்லை. சின்ன ஒரு தூக்குச்சி, ஒரு சின்ன ஒரு கேண்டில் லைட் இருந்தால் போதும், அதை வச்சு பியூட்டிஃபுல்லாக ஃபோட்டோகிராஃபி. ஏன்னா because நான் ஒரு ஓவியங்கிறதுனால தெரியும், ஒரு சின்ன ஃபோட்டோ பல்பு வச்சு வெறும் 4 கேண்டில் லைட் வச்சு ஒரு பியூட்டிஃபுல் செட்டை அப்படியே லைட் பண்ணுவோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். யதார்த்தம் சினிமாவில் யதார்த்தத்தை வந்து ஃபோட்டோகிராஃபியில் கொண்டு வந்தவர்னா வேலு பிரபாகர். அவர் மறக்க முடியாத சினிமா நம்மளிடம் இருந்துகிட்டு இருக்கிறது, வழி நடத்தி கொண்டிருக்கிறது. நன்றி வேலு பிரபாகர் சாருக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது வேலு பிரபாகர் ஐயாவை பற்றி சொல்லணும்னா எனக்கு நான் ரொம்ப கண்ணீர் தான் எனக்கு வரும். ஏன்னா அவரோட நெருங்கி ரொம்ப ட்ராவல் பண்ண நான் தான் அல்ல, நானும் ஒருத்தன் தான். அதில் புரட்சிக்காரன் படத்தில் லிபர்ட்டி கிரியேஷனுங்கிற பேரில் பெரியார் திடலில் அதாவது ஆரம்பித்து கடைசி தேட்டர், அதாவது வந்து டூரி அது திருநெல்வேலி ஏரியாவில் போய் டிசிஆர் மாதிரி டிக்கெட் கிழிச்சு அப்படி ஒரு அனுபவத்தை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் புரட்சிக்காரன். சத்யராஜ் ஐயா வந்து 5 நாள் தான் டேட் கொடுத்தாரு, எந்த ஒரு பைசா அதில் வாங்கலை. வந்து வேகமாக அவரும் பெரிய உழைப்பு அதில் கொடுத்தாரு. அவரோட அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு அந்த மேகசின் ரெடி பண்ணுவாங்க, அப்போலாம் ஃபிலிம் ஃபார்மேட். அதை ரெடி பண்ணும்போது அதை தொடங்கும்போது என்ன அப்பயே கண்ணீர் வடிச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ உழைப்பு மற்றவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ என்கிட்ட இருந்தது. ஏன்னா ஒரு எடிட்டராக ஒரு சம்டைம்ஸ் அந்த கேமராமேன் கூட வந்திருக்காரு, அவரை கூப்பிட்டுட்டு உதயசங்கர் அவர் கூப்பிட்டு போயிட்டு எடு அகரன் அப்படிம்பாரு. நிறைய ஷார்ட்ஸ் நான் போய் எடுப்பேன். அப்படிலாம் நிறைய எடுத்திருக்கேன். அப்படி எனக்கு ஒரு சினிமாவை எளிமைப்படுத்தி இப்படி யார் வேணாலும் ஒரு சினிமாவை கையாளலாம் அது அப்படிங்கிற ஒரு சிம்பிளிசைஸ் பண்ணி கொடுத்தவர் வேலு பிரபாகரன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வந்து அதுக்கு பிறகு கடைசியாக வந்து நாவலருடைய பெரியார் திடலில் வந்து மீட்டிங் நடந்துச்சு. ரொம்ப அது ஒரு மறக்க முடியாத அந்த ஒரு சினிமா வந்து என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு சினிமா. அதே போல் சிறு காலம் வெளியே போயிட்டு ஜெயதேவி மேடத்திட்ட பவர் ஆஃப் மண் ஒர்க் பண்ணேன். அதுக்கு பிறகு நான் வெளியே வந்துட்டு கேமரா முடிச்சுட்டு அப்புறம் ஒரு சின்ன கேப் பிறகு அவர் சந்திக்கும் போது இந்த பெரியார்களை பற்றி அந்த பதிவு, பெரியார் பதிவெல்லாம் ஷூட் பண்ணி அதை வலைதளத்தில் ஏற்றி விடுறது, அவரோட நான் கேமராமேனாகவும் அவரோட ஒர்க் பண்ணி நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப காலகட்டமாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கடைசியாக பேக் டு பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் ஒரு படம் பண்ணோம். அதுக்கு அவர் தான் மெயின் கோஸ்டாக ஒர்க் பண்ணார். நான் அவரோட ஒர்க் பண்ணேன். அவரோட நிறைய ஒர்க் பண்ணேன். இப்போ கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரியார்கள் அந்த இன்னும் கூட கடைசி பேருரை என்னட்டு தான் இருக்குது, அதை விரைவில் வெளியிடுவோம். ஸோ நான் தான் எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதை டோன் மாற்றுறது, அந்த வேலை நான் தான் பண்ணிகிட்ருப்பேன். அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு ஒரு படம் எடுத்துகிட்டு இருந்தார், கடவுள் 2. எல்லாத்தையும் இப்போ கடைசி காலகட்டத்தில் தொழில் ரீதியாக அவரோட நான் பயணித்தேன். ஸோ இது ஒரு முக்கியமான பதிவாக நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த வாய்ப்பு வந்து இந்த மாதிரி தான் நான் இன்னமும் நிறைய படங்களை நானும் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து கூட இன்னும் வரப்போகிற ஒரு சில்ட்ரன் மூவி கூட சரிதான், ஒரு எப்படி சிம்பிளிசைஸாக ஒரு ஃபிலிம் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டேன். நான் அவரை பற்றி நான் சொல்லணும்னா இன்னும் இந்த நானும் அவரும் பயணிக்கும் போது, காரில் பயணிக்கும் போது நிறையா விவாதங்கள், என்னுள் பெரியாரை ஊற்றியவர் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர்கிட்ட பற்றி சொல்லலாம். நானும் ஒரு பெரிய மூடனாக தான் இருந்தேன். எனக்கு வந்து ஒரு தெரிவு கொடுத்தது வந்து வேலு பிரபாகரன் ஐயா தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது நன்றி. Thank you இந்த வாய்ப்பு.
சாரோடைய விஷயன்றதுனால மட்டும்தான் இதில் கலந்துக்கிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம், இந்த மாதிரி கொள்கை புரட்சின்னு போகிறவங்கெல்லாம் தோத்துறக்கூடாது. தோத்துறதுன்னா நம்ம ஊரில் என்ன ஒரு கணக்கு வச்சுருப்பாங்கன்னா, என்னென்ன பேசுனா கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தியா, அந்த ஆள் கடைசியில் அம்போன்னு விட்டானுங்க பார்த்தியா எல்லாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயம் எனக்கு இருந்தது. தம்பி ராஜ்குமார் கூட நான் அதை பரிமாறி பேசிக்கிட்டே இருப்பேன். கடைசி நேரத்தில் அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அவருக்கு நிறையா பொருளுதவி தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நிறைய நண்பர்கள் உதவி செஞ்சாங்க. அண்ணன் சத்யராஜ் அண்ணன்கிட்டலாம் நம்ம தான் கொண்டு போனோம். அண்ணன்லாம் பெரிய உதவி செஞ்சார். தம்பி அந்தோணிதாசன், அந்த மாதிரி நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. இதை தாண்டி குடும்பம்னா நிறையா குழப்பம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து அவரை நல்லாவே கவனிச்சுக்கிட்டு பெரிய செலவு பண்ணி அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் நான் எல்லோரும் பேசும்போது இது ஒரு சோக நிகழ்ச்சி ஆக்கிடுவாங்களோன்னு பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருவேளை அந்த ஃபோட்டோவில் நான் இருந்து அவர் இங்கே பேசிகிட்டு இருந்தாருன்னா இந்த இடத்த ஒரு கலகலப்பாக்கியிருப்பார். ஏன்னா அவர் வந்து இயற்கையை ஏற்றுக்குவார் எப்போவுமே. மனுஷனா பிறப்பான் செத்து போடுவான்ட்டு. ஆனால் அவர் இறந்ததை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. எனக்கு என்னுடைய நண்பர்கள் வந்து நிறையா பேர் இறந்துருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் அவர் அன்றாடம் நான் நினச்சி பார்க்குறேன். அவர் கூட பழகின யாராக இருந்தாலும், ஒரு நாள் பழகியிருந்தாலும் ஒரு வருஷம் பழகியிருந்தாலும் அவர் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பஞ்சு வச்சுட்டு போயிடுவார். அப்படி நான் அவரை பற்றி நிறையா நினச்சி பார்க்குறேன். அது ஒரு முக்கியமான காரணம். என்னுடைய படத்தில் அவர் நடிச்சிருந்தார். இதே மேடையில் அவர் என்னுடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்காக பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட யூடியூப்பில் இருக்கும் அதெல்லாம். அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணும்போது, ஒரு சாமி கும்பிடும்போது, அதெல்லாம் நம்ம கிண்டல் கேலி பண்ணும்போது அவங்க எதிர்த்து பேசுவாங்க, சண்டையெல்லாம் வந்துடும் சமயத்தில். அவர் பார்க்குறவங்கட்டெலாம் இதை பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் எவ்வளோ பிரச்சனையை சந்திப்பார் அப்படின்ட்டு நான் அவரே கேட்டிருக்கேன். நான் முத முதல்ல சந்திக்கும் போதெல்லாம் அதை கேட்குறேன், சார் எப்படி சார் இதை சமாளிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் ஒரு வாட்டி சொல்கிறாரு, அதை ஏன் கேட்குறீங்க, இந்த இவனுக்கு இப்படி தான் இருக்கிறானுங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பார். ஆரம்பிச்சுட்டு சாங்கியம் பண்ணுறானுங்க, சம்பிரதாயம் பண்ணுறானுங்க, சாமி கும்பிட்றானுங்க, எனக்கு ஒரே பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்ட்டு அவர் பேச ஆரம்பிச்சிருவார். ஒரு பெரிய அறிஞர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறேன், அவனுங்க என்னை மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறானுங்க, இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம், இவனுங்களை இன்றைக்கி தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிடுவோன்ட்டு பேசினேன். கடைசியாக நான் ஒரு பாயிண்ட்டை கையில் எடுத்தேன். நான் ஒரு விதையை கையில் எடுத்துக்கிறேன், கீரை விதையோ ஏதோ ஒன்று, நீங்களும் எடுத்துக்கங்க. நான் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு மண்ணில் விதைக்கிறேன், நீங்கள் பாறையில் விதைங்க, எது விதைக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்டேன். அதில் ஒரு அறிவாளி கேட்டான் சார் என்னை பார்த்து, நீ கடவுள் இல்லை கடவுள் இல்லை, நீ பாறையில் விதையும் பார்க்கலாம். டே இவனுக்கிட்ட நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இவனுங்கிட்ட தான் நம்ம எவ்வளோ நேரம் பேசிட்டு கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டேன் சார் அப்படி சொன்னார். அவரும் நானும் பொதுவாக பொது இடங்கள்ல சந்தித்து தான் அதிகமாக பேசுவோம். ஹோட்டலில் அங்கங்கே உட்காந்து பேசுவோம். ஒரு டிஃபன் சாப்பிடுவோம் அல்லது ஒரு காஃபி சாப்பிடுவோம். கொஞ்ச நேரம் சுவாரஸ்யமாக போச்சுன்னா ரெண்டாவது காஃபி சாப்பிடுவோம். ஏன்னா ஹோட்டலுக்காரன் பார்த்துக்கிட்டே இருப்பான்ல, உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறானுங்கன்னு. மூணாவது காஃபி நாலாவது காஃபிலாம் போச்சுன்னா அன்றைக்கி செம்ம என்டர்டெயின்மெண்ட் இருக்குன்னு அர்த்தம். அதில் ஒரு பாயிண்டை போடுவார், சார் நம்ம நாடே சார் காம்பவுண்ட் இல்லாத ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சார் அப்படின்னுவாரு. அப்போ இன்னைக்கு இருக்கு என்டர்டெயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது காப்பி வரைக்கும் போயிடும். அன்னைக்கு செம காமெடியாக பேசுவார். பேசின விஷயத்தை தான் பேசுவார். இந்த மூட நம்பிக்கைகளை பற்றியும் கடவுளை பற்றியும் தான் பேசுவார். ஆனால் ஒரு நாள் பேசுனது மறுநாள் பேச மாட்டார். அப்போ அவ்வளோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கார் அதை பற்றி. அதனால தான் அப்படி பேச முடியுது. இப்போ ஏன்னா நீங்கள் 10 மேடையில் ஏற்றுனீங்கன்னா 11வது மேடையில் பேசுனது பேசிடுவேன். ஆனால் அவர்கிட்ட நான் பேசினப்போ ஒரு நாளும் பேசின வார்த்தை திரும்ப பேசுனது கிடையாது. ஏன்னா அதை பற்றியே சிந்தனை. அப்படி ஒரு மாமனிதர். ஒரு நாள்லாம் ஒரு கதை சொல்கிறாரு, என்கிட்ட உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லும்போது நான் அவரை கேட்குறேன், இதுதான் கதை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரி சார், அதுக்கு என்ன இப்போ என்ன இதை என்ன பண்ண போகிறீங்கன்றா. இது கதைங்க அப்படின்னாரு. இது என்ன பண்ண போறீங்க, இதெல்லாம் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாரு. சார் இந்த கதையை எனக்கு கொடுத்துருங்களேன்ட்டார். எடுத்துங்க சார் அப்படின்ட்டாரு. அப்போ என் படம் சென்சாரில் போய் மாட்டிக்கிட்டு 48 கட்டோட நிற்கிது பேண்டாயி. இந்த படம் வெளியே வராது, இது என்ன பண்ணுவேன்னு கேட்டார். சரி அது அப்புறம் யோசிப்போம் இதை. ஏன்னா அந்த கதை அப்படியேப்பட்ட ஒரு கதை. தந்தை பெரியார் வந்து வாழ்நாள் முழுவதும் எதை சொல்லணும்னு நினைச்சாரோ அது ஒரு 2 மணி நேரம் படத்துக்குள்ளே அடங்கிடும். அப்படி ஒரு கதையை எனக்கு கொடுத்துருந்தாரு. அவரோட பேசி பழகின யாருக்குமே அவருடைய பாதிப்பு இல்லாமல் இருக்காது. அவரை கடைசி காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு மேடை போட்டு அவருக்கு நம்ம சரியான மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதில் நானும் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி.
என்ற ஐயாவின் அன்பை பெற்றவர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன பேசுகிறேன்னு தெரியல, எனக்கு கண்ணீர் தான் வருது. ஐயாவோட அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எல்லா வகையிலையும் பயணித்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க. என்னோட பயணம் சின்னது தான். கரெக்டாக 2 வருஷம் 4.5 மாதம் ஆகுது ஐயாவோட நான் பழக ஆரம்பித்து. அதுக்கு முன்னாடி நான் ஐயாவுடைய ரசிகன். நாளைய மனிதன் படம் வந்திருக்கப்போ எங்கள் வீட்டில் நான் உண்டியால் உடைச்சி, எங்கள் அம்மா கட்டடத்து வேலை பார்த்துட்டு வந்து சேர்த்து வச்சிருந்த உண்டியால் உடைச்சிட்டு தஞ்சாவூர் திருவள்ளுவர் தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்துட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் கூட அந்த படத்தை நினச்சா எனக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்து அப்போ தான் ஐயாவோட பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னது மாதிரி பாகம் 2ன்னு அதில் வந்துச்சு அதிசய மனிதன். அதையும் நான் எப்போ வரணும் வெயிட் பண்ணி பார்த்து அப்படி தீவிர ரசிகனானவன். அவரை எப்பாச்சும் ஒரு முறை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் சினிமாவுக்கு வருவேன்னு நினைக்கல. நான் இருந்தது கரகாட்ட கலையில்.
நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். வந்துட்டு ஐயாவை எப்படியாச்சும் நான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோட கூட இருக்கிற தம்பி மூர்த்தி தான் அடிக்கடி சொல்லாப்புல, நான் ஐயாவை அடிக்கடி பார்ப்பேன், ஐயாவோட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாப்புல. என்னை ஒரு முறை ஐயாட்ட கொண்டு போய் காட்டி விடு மூர்த்தி அப்படின்னு சொன்னேன். அப்போ ஐயா அந்த சிங்கப்பூர் டீ கடைக்கு ஏத்தாப்புல சந்தில் உள்ளார ஒரு சின்ன ஒரு இதில் இருந்தாங்க. அப்போ தான் அங்கே போய் ஐயாவை முதல்ல பார்க்குறேன். அன்னைக்கு ஆரம்பித்த பழக்கம். எங்கள் அப்பா அப்போ தான் இறந்துருந்தாங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு வழிகாட்டியா, ஒரு ஆசானா, ஒரு நண்பரா என்னோட ரொம்ப பயணிச்சிருக்கிறாங்க ஐயா. ஒரு நாளைக்கு நாங்கள் 3 வேளை சந்திப்போம். காலை, மதியம், இரவு 3 வேளையுமே சந்திப்போம். முழுசாக கூட நாங்கள் இருப்போம். ஆனால் அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ஐயாட்ட இருக்கிற நிறையா பண்புகளில் ஒரு பண்பு என்கிட்ட இருக்குது. அது என்ன பண்புனா அம்மாவை பார்த்துக்கிறது. ஐயாவுக்கு அம்மானா உயிர், அந்த அம்மாவுக்கு ஐயானா உயிர். நேற்று கூட நான் போய் பார்த்தேன். இந்த ரவி சார் இருந்தாங்க. நான் இங்கேருந்து போகிறேன், அம்மாவோட அழுகு சார் இருக்குது. எங்கே சார், எங்கே சார் அம்மான்னு கேட்குறேன். ஐயா உட்காந்துருக்க ரூமில் போட்டோக்கு முன்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு அழுகு வந்துருச்சு. இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது. அந்த அம்மாவை நான் செத்து அவர் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அழுகை தவிர அவர் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஐயா எல்லாருக்கிட்டையும் எத்தனை விதமாக அப்படி நீங்கள் சொல்றீங்க, அப்பா அதை சாதிச்சிருக்காங்க இதை சாதிச்சிருக்காங்க அப்படின்னு ஐயா என்கிட்ட பழகும்போது அன்பை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அந்த அன்பு தான் எனக்கும் அவருக்கும் ஒரு அடித்தளமாக இது வரைக்கும் இருந்துச்சு. பேச்சே வரல. அந்த அளவுக்கு ஐயா என்னோட பழகிருக்கிறாங்க. எனக்கு என் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் என் குடும்பத்தில் ஒருத்தரா, என் பேரம்பத்திகள் அவர் பேரம்பத்திகளா, என் பிள்ளைகள் அவர் பிள்ளைகளாக தான் பார்ப்பாங்க. எந்த நேரம் வரும்போது பழங்களோட தான் வருவாங்க. அவரு கூட எனக்கு அவ்வளோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் கெஞ்சி, ஐயா வாங்கய்யா, நான் ஒரே ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்னு. இல்லைங்கய்யா இல்லைங்கய்யான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆதி விதைங்கய்யா அப்படின்னு எனக்கு அடிக்கடி ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறையா துன்பத்தில் நான் தோழுவேன். ஒரு 20 குடும்பத்தை வச்சு கட்டி ஆண்டுகிட்டு இருக்கேன் ஐயா, கஷ்டமாக இருக்கியா அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு அடிக்கடி தைரியம் சொல்லுவார் ஐயா. ஐயாவுடைய ஒரே ஒரு ஆசை என்னால் நிறைவேற்ற முடியல. எப்படியாச்சும் இந்த பாட்டை வந்து நீங்கள் உங்கள் குரலில் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் ஐயா அந்த பாட்டை வந்து இசையமைச்சிருக்கிறவங்க ஐயா இசைஞானி ஐயா இசையமைச்சிருக்காங்க, மலேசியா ஐயா பாடியிருக்காங்க, அதை நான் பாடணும்னா அதை அனுமதி அவங்கள்ட்ட வாங்கணுமே அப்படின்னு நான் கேட்டேன். கண்டிப்பாக நான் வந்து அதை அனுமதி வாங்கி தந்து நீங்கள் அந்த பாட்டை கண்டிப்பாக நீங்கள் மறுபடி அந்த மியூசிக்லேயே பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் தனியாக மியூசிக் பண்ணி பண்ணாலும் சரி அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுதான் என்னால் முடியாமல் போச்சு வாழ்க்கையில். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷனை, ஒரு ஆளுமையை எப்படி இனிமேல் என் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஐயாவுடைய ஆசி எப்பவும் என்னோட இருக்கணும், நம்மளோட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ உள்ள தலைமுறைக்கும் பின்னாடி உள்ள தலைமுறைக்கும் ஐயா பெரியார்னா ஐயாவோட முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு சாதனைகளை செஞ்ச ஐயா என்றைக்கும் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்பார்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துல எனக்கு அதிகமாக பேசுகிறதுக்கு வார்த்தை வரல. ஐயாவோட கடைசி காலத்தில் இருந்து இது நாள் வரைக்கும் அவருக்கு தேவையானது அனைத்தையும் பக்கத்தில் இருந்து பண்ண எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயாவோட ஒரு மகனாக நான் இருந்து ஐயாவோட குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா ஐயா வந்து டக்குன்னு போய் யார்ட்டையுமே கேட்கவே மாட்டார் எதுவுமே. நான் கூட சொல்லுவேன், ஐயா நீங்கள் போய் கேட்க வேண்டியது தானேங்க எல்லாருக்கும், இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி எதுவுமே. இங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர்கிட்ட காசு இல்லாட்டாலும் இன்னொருத்தட்ட காசு வாங்கி கூட கொடுப்பாங்க அப்படின்னு. சொன்ன மாதிரி நான் ஒரு ரெக்கார்டிங் போயிட்டுருக்கிறேன், என்னோட தான் பேசிட்டு போகிறாங்க. நானும் தம்பி மூர்த்தியும் போகிற ரெக்கார்டிங்க்கு. அவங்க முடிச்சுட்டு வெளியில் வரோம், ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எங்கே இருக்கிறீங்கன்னு. எப்போவுமே ஃபோன் பண்ணும்போது ஒரு சாதாரணமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு பேசும்போது ஒரு ஏதோ ஒன்று ஒரு அழுத்தம் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னங்க ஏன்னு கேட்டேன், வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கன்னு சொன்னேன். வந்துக்கிட்டே இருக்கிற மறுபடியும் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே, மூர்த்தி நான் வீட்டுக்கு போகிறேன், நீ இந்த பைக் எடுத்துகிட்டு போய் ஐயா போய் கூட்டிகிட்டு வா, இல்லாட்டா ஊசி போடுவோம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறேன். அங்கே மனோசார் வீட்டுக்கிட்ட போகும்போது மனசு கேட்கல, சரி வண்டியை திருப்புங்க அங்கேயே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு போனால் அம்மா மடியில் படுத்துருக்குறாங்க, வேர்த்து ஓடுது. அம்மா சேலை வச்சு தொடச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே புரியலை. உடனே நான் மூர்த்திக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே அவர் ஆஸ்பத்திரியில இருந்து வந்து இது வரைக்கும் நான் இருந்து பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியல. ஏன்னா எனக்கு என் ஊர் தஞ்சாவூர், என் குடும்பத்தில் எல்லாம் முடியாமல் இருக்காங்க. இல்லைன்னா நான் ஐயாவோட கடைசி வரைக்கும் இருந்திருப்பேன். அந்த நேரத்தில் அதுலேருந்து இது வரைக்கும் மூர்த்தியாக இருக்கட்டும், ஜெகதீஷ் ஐயா இருக்கட்டும், சாராக இருக்கட்டும், குடும்பத்தர்கள் எல்லாமே ஐயாவுக்கு எந்த குறையெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வேளை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் கேசட்டில் தான் பாட முடியல. இந்த மேடையில் ஐயா ஆசைப்பட்டது மாதிரி ஒரே ஒரு பல்லவி ஒரு சரணம் மட்டும் நான் பாடலான்னு ஆசைப்பட்றேன் உங்களுடைய வேண்டுதலோட.